டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லாருமே வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாமில் நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்க போகிறது மேஜர் மட்டும் கிடையாது, current affair G K, educational psychology இந்த நாற்பது மார்க்கும் சேர்ந்து தான் நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்க போகுது. அதனால மேஜரை மட்டும் நல்லா படித்தா போதும், கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து படிக்க வேண்டாம், எஜுகேஷனல் சைக்காலஜி வந்து படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தோல்வியாளர் மட்டும்தான். ஏன்னா உங்களோட மேஜரில் நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து வந்து ஸ்கோர் பண்ணவே முடியாது. சரியா? எப்படியாவது ஒரு டுவெண்ட்டி கொஸ்டினோ தேர்ட்டி கொஸ்டினோ ஃபார்ட்டி கொஸ்டினோ வந்து மிஸ்டேக் நடந்துடும். சரியா? அது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியது அப்படின்னா ஈஸியாக ஃபாலோ பண்ணக்கூடியது educational psychology, current affair, G K. Joe educational சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து முப்பது மதிப்பெண்கள் இருக்குது. அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகேல ஒரு பத்து மதிப்பெண்கள் இருக்குது. ரெண்டும் சேர்த்து நாற்பது மதிப்பெண்கள் ஆகுது. இந்த நாற்பது மதிப்பெண்கள் தான் நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கு. அதனால பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா மேஜரை மட்டும் நீங்கள் படிக்காமல் சைடு பை சைடு நீங்கள் education psychology and current affair G K ரெண்டையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ண பாருங்கள். ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் நிறையா பேர் வந்து மேஜரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எஜுகேஷன் சைக்காலஜிலையும் கரண்ட் அஃபேர் ஜிகேலையும் நாற்பதுக்கு வெறும் எட்டு மார்க்கு, பத்து மார்க்கு, பன்னெண்டு மார்க் எடுத்து ஃபெயில் ஆகிட்டாங்க. ஸோ அதே மாதிரி மேஜரும் நல்லா படித்து இந்த நாற்பது mark current affair G K, education psychology இதையுமே நல்லா படித்து மார்க் கெயின் பண்ணுற பண்ணவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ போஸ்டிங்கில் வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் மேஜரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் current affair G K, educational psychology இதையுமே ஃபோக்கஸ் பண்ணீங்க மட்டும்தான் வந்து உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக பிஜிடிஆர்பி எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் வந்து எஜுகேஷனல் சைக்காலஜியில் வந்து நம்ம எப்படி படிக்கணும், அதே மாதிரி நம்மக்கிட்ட இப்போ டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா மேஜருக்குன்னு சொல்லி ஒரு பத்து யூனிட் சார்ந்த சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகேக்கு வந்து ஒரு அஞ்சு யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கும் சிலபஸ். சைக்காலஜி, எஜுகேஷன் சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து ஒரு எட்டு யூனிட்டுக்கான சிலபஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த எட்டு யூனிட்டுமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா இது எல்லாமே வந்து தொடக்கநிலை கல்வினா என்ன, முந்தைய கல்வி, பிந்தைய கல்வி, தேசிய ஒருமைப்பாடு, சர்ம சர்வதேச ஒருங்கமைப்பு, அதே மாதிரி தமிழகத்தில் வந்து வரலாறும் பண்பாடும் வந்து எப்படி இருக்கு, கற்பவர் கற்பிக்கும் முறைகள், இந்த மாதிரி கொஸ்டின், அதே மாதிரி குமர பருவத்தினுடைய சிறப்பு நடத்தைகள், இது எல்லாமே வந்து பிஎட்ல வந்து நம்ம வந்து படிச்சிருப்போம். அதே மாதிரி நம்ம பிஎடில் வந்து first sem, second sem, fourth sem இந்த மூணு செம்ல இருந்துமே வந்து பார்த்தோம் அப்படின்னா மிக மிக முக்கியமான வினாக்கள் எல்லாமே வந்து கேட்டிருப்பாங்க. இது எல்லாமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா பிஎடை பொறுத்த மட்டும் வந்து கல்வி உளவியல் அதில் வந்து நிறைய சயின்டிஸ்ட் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு மேற்கோள்கள் கூற்றுகள் வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம நல்லா படிச்சிருந்தோம் அப்படின்னா இது வந்து ஈஸியாக வந்து நமக்கு வந்து கை கொடுக்கும். நம்ம நல்லா படிக்கல, ஜஸ்ட் பிஎட்ல வந்து செம்மை வந்து நம்ம வந்து கதை தான் அடித்து பாஸ் பண்ணோம் அப்படின்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. அதனால B Ed first sem, second sem, fourth sem இது போக மத்திய அளவில் மாநில அளவில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா ப்ராப்பராக படிச்சிட்டோம் அப்படின்னா முப்பதுக்கு முப்பது மதிப்பெண்கள் வந்து ஈஸியாக வந்து எடுத்துடலாம். ப்ரீவியஸ் இயரில் நம்மக்கிட்ட படித்த நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பதுக்கு முப்பது மதிப்பெண்கள், முப்பதுக்கு இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, இருபத்தஞ்சி, இருபத்தாறு இந்த ரேஞ்சில் வந்து மார்க் ஸ்கோர் பண்ணி இப்போ போஸ்டிங்கில் வந்து இருக்கா இருக்காங்க. ஏன்னா சைக்காலஜி மட்டும்தான் வந்து உங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்குமே தவிர மேஜர் மட்டுமே படித்து உங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்க முடியாது. ஓகேவா? அப்போ இந்த எட்டு யூனிட்ல வந்து நம்ம படிக்க போகிறது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கும். இப்போ யூனிட் ஒன்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா தொடக்க நிலைக்கு முந்தைய கல்வி நிகழ்ச்சிகள், அதே மாதிரி பள்ளியில் இடையில் விலகுவோர் கல்வி திட்டங்கள், அதே மாதிரி மனித மேம்பாடு கல்வியும் திறன்மிக்கோர் பிறநாடு பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் வந்து டாபிக் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்கூல் இருக்கா அப்படின்னா அந்த ஸ்கூல்ல வந்து முந்தைய கல்வி வந்து எப்படி இருந்துச்சு, பிந்தைய கல்வி வந்து எப்படி இருக்கு, இப்போ கரண்ட்ல வந்து என்ன ஸ்டேட்டஸ்ல வந்து இருக்கு. அதே மாதிரி இப்போ நிறைய ஒரு காலகட்டத்தில் வந்து ஸ்கூலுக்கு வந்து வருவாங்க, அதுக்கப்புறமா வந்து வராமல் இருப்பாங்க. ஸோ அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதுக்கான திட்டங்களை வந்து என்ன கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் ரெண்டுல வந்து பார்த்தோம் அப்படின்னா தேசிய ஒருமைப்பாடு, அதே மாதிரி பெண் கல்வினா என்ன, தனியார் மற்றும் அரசு சார்ந்த நிறுவனம் சார்ந்தம்னா என்ன, அதே மாதிரி தலைமை ஆசிரியை ஒரு நிர்வாகி மற்றும் மேற்பா மேற்பார்வையாளர், இந்த மாதிரி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். மூணாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழக வரலாறும் பண்பாடும். ஸோ இது வந்து ஜஸ்ட் நம்ம தமிழ்நாடு பற்றின மிக முக்கியமான கல்ச்சர் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சுற்றுலா தலங்கள் எல்லாமே பார்க்குற மாதிரி இருக்கும். யூனிட் ஃபோர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கற்பவர் கற்கும் முறைகள், கற்கும் சூழ்நிலைகள், இது எல்லாமே வந்து நம்ம பிஎடில் வந்து படிச்சிருப்போம். சரியா? நீங்கள் புக் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இது இந்த யூனிட் நாலில் வந்து எல்லாமே வந்து பிஎடில் வந்து இருக்கு. அதே மாதிரி யூனிட் ஒன்றுமே வந்து பிஎடில் வந்து கவர் ஆகும். சரியா? யூனிட் டூ டூவுமே வந்து பிஎடில் வந்து கவர் ஆகும். ஓகே, அடுத்து யூனிட் ஃபைவ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுவுமே வந்து பிஎடில் வந்து கவர் ஆகும். ஏன்னா இதில் வந்து குமர பருவத்தினருடைய சிறப்பு நடத்தைகள், அவர்களை கையாளும் முறைகள், அதே மாதிரி குழு நடத்தைனா என்ன, ஒழுக்கம்னா என்ன, தலைமை பண்புனா என்ன, கற்றலின் இயல்பும் முக்கியத்துவம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த யூனிட் ஃபைவ் எல்லாமே வந்து நம்ம பிஎட்ல வந்து படிச்சிருப்போம். அதனால இதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து யூனிட் ஆறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஊக்கம், மோட்டிவேஷன்னா என்ன, மாஸ்லோவின் படிநிலை தேவை கோட்பாடு. மாஸ்லோ மட்டும் கிடையாது, ஸ்கின்னர், இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே படிக்கணும். அதே மாதிரி நுண்ணறிவை அளவிடும் முறை, இன்டெலிஜென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஸ்கேல், இதுவுமே வந்து பிஎட்ல வந்து இருக்கு. அதே மாதிரி மனமுறிவும் மன போராட்டமும், இதுவுமே வந்து ஒரு ஒரு கிளாஸ்ல ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கான் அப்படின்னா அவன் வந்து பல்வேறு சுச்சுவேஷன்ல இருந்து வருவான். ஸோ அவனை வந்து எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கும். அதே மாதிரி வழிகாட்டலும் அறிவுரை பகர்தலும், ஸோ இதுவுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் எல்லாமே வந்து பிஎட்ல படிச்சது தான் வந்து நம்ம ரிப்பீட்டடாக வந்து படிக்க போகிறோம். அதே மாதிரி யூனிட் ஏழு வந்து பார்த்தோம் அப்படின்னா கல்வி புதுமை என்பதன் பொருள், கல்வி புதுமையின் கோட்பாடுகள்னா என்ன, ஸ்ரீ அரவிந்தரின் ஆசிரம பள்ளி, ரூசோவின் குழந்தை கல்வி, மாண்டிச்சேரியின் புலன் புலன் கல்வி, அதே மாதிரி ஜே கிருஷ்ணமூர்த்தியின் கற்றல் சூழ்நிலைகள், பியோஜோவின் ஆய்வு கண்டறியும் கற்றல், அதே மாதிரி சமத்துவ கோட்பாடு, பொதுவான கல்வி இலக்குகளும் நடவடிக்கைகளும், இதுவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பிஎட்ல வந்து படிச்சிருப்போம். சரியா? அரவிந்தர், மாஸ்லோ, அப்புறம் வந்து பார்த்தோம்னா Froebel, kindergarten, Montessori, John Dewey, Skinner, இது எல்லாமே வந்து நம்ம பிஎட்ல வந்து படிச்சிருப்போம். சரியா? பிஎட்ல நாகராஜன் புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூனிட்ல இருக்கக்கூடிய சிலபஸ் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து மேக்ஸிமம் வந்து கவர் ஆகும். அடுத்து யூனிட் எட்டுல வந்து பார்த்தோம் அப்படின்னா கல்வியே நவீனமயமாக்கல். ஒரு காலகட்டத்தில் பில்டிங்கே இல்லாமல் மரத்தடியில் வந்து குருகுல குருகுல கல்வி வந்து இருந்துச்சு, மரத்தடியில் வந்து படிச்சுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் வந்து பில்டிங் இருக்கு, டிஜிட்டல் முறையில் இருக்கு, புக்ஸ் இருக்கோ இல்லையோ ஒரு ஸ்மார்ட்டான கிளாஸ் கிளாஸ் இருக்கு. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ டெவலப் ஆயிருக்கு அதை பற்றி எல்லாமே வந்து யூனிட் எட்டில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கல்வியை நவீனமயமாக்கல், நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் தேசிய கல்விக் கொள்கை. ஸோ நேஷனல் எஜுகேஷன் பாலிசினா என்ன, இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வந்து என்ன என்ன ஸ்கீம்லாம் வந்து கொண்டு வராங்க, அதே மாதிரி குறைந்த அளவு கற்றல்னா என்ன, வகுப்பறை இல்லா கற்றல்னா என்ன, தொலைதூர கல்வினா என்ன, தேசிய பாதுகாப்பு கழகம்னா என்ன, கல்வி பயன்பாடுனா என்ன, கணிப்பொறி வழிக்கற்றல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இப்போ கரண்ட்ல என்னென்ன மாற்றங்கள் இருக்கோ, அப்ப இருந்து இப்போ வரைக்கும் என்னென்ன மாற்றங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே சேர்த்து யூனிட் எட்டில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ யூனிட் எட்டை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் பில்டிங்கும் இல்லாமல் டீச்சர்ஸும் இல்லாமல் ஒரே டீச்சர் வந்து பல ம வகுப்பு மாணவர்களை வந்து கையாண்டுக்கிட்டு வந்து இருந்தாங்க மரத்தடியில். ஆனால் இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பாடத்துக்குமே சொல்லி ஒவ்வொரு ஆசிரியர் வந்திருக்காங்க, ஒவ்வொரு வகுப்பறை வந்திருக்கு.
ஒவ்வொரு பாடத்தையுமே வந்து எப்படி சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு கற்றல் நடவடிக்கை வந்து இருக்குது. அதே மாதிரி இப்போ கொரோனாக்கு அப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து ஆன்லைன் மூலமாக வந்து ஸ்மார்ட் வகுப்பறை எல்லாமே கொண்டு வராங்க. ஒரு சிஸ்டத்தில் வந்து எப்படி படிக்கணும், அதை எப்படி யூஸ் பண்ணணும், ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கான் அப்படின்னா அது மேலோ ஃபீமேலோ அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி டீச் பண்ணணும், ஒரு டீச்சர் அப்படின்னா எப்படி பர்ஃபெக்டாக இருக்கணும், அவங்க என்ன அப்ரோச்சில் வந்து லெசன் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் எட்டில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ கல்வி உளவியலை பொறுத்த மட்டும் வந்து எட்டு யூனிட் இருக்கு. இந்த எட்டு யூனிட்டுமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டுல இருந்து பத்து கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதனால படிக்கிற நீங்க தெளிதோ தெளிவோட வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்ம அகாடமியில் இனி வரக்கூடிய நாட்கள்ல வந்து ப்ராக்டிஸ் கொஸ்டின், அதுக்கப்புறமா சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நோட்ஸ் கொடுத்து அதுக்கான கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து நம்ம டெஸ்ட்டாக வந்து காண்டக்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து கல்வி உளவியல், கரண்ட் அஃபேர் ஜிகே இது ரெண்டுமே வந்து ஃபோக்கஸ் ஆகும். சரியா? அதே மாதிரி நம்ம அகாடமியில் டெஸ்ட் பேஜ் வந்து எப்படி காண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா இப்போதைக்கு வந்து எல்லாமே வந்து ஆன்லைன் டெஸ்ட்டாக தான் வந்து அவைலபிளாக இருக்குது. மேபி கால்பர் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ மேஜருக்குன்னு சொல்லி ஒரு தனி குரூப் இருக்குது. Current affair educational psychology, current affair G K இதுக்கு வந்து இதுக்கு வந்து ஒரு தனியாக குரூப் இருக்குது. தமிழ் தகுதி தேர்வு இதுக்கு வந்து தனியாக குரூப் இருக்கு. அப்போ இந்த மூணு குரூப்லையுமே சொல்லி தனித்தனியாக வந்து டெஸ்ட் நடக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? அதே மாதிரி நம்ம சார் உங்களுக்கு வந்து ten o'clock test, ten o'clock வந்து நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இல்லைனா எனக்கு வீட்டில் வந்து வேற ஏதாவது ஒர்க் இருக்குது, நான் ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணேன்? ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அடுத்து எப்போ டைம் கிடைக்கும் அந்த டைமில் டெஸ்ட்டை நீங்கள் எப்போ வேணால் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அன்னைக்கு தான் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் நீங்கள் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். சரியா? ஏன்னா இது வந்து ஏன் செட் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா டைமும் வந்து ஃப்ரீயாக இருக்க முடியாது. கரெக்டாக பத்து மணிக்கு ஒரு டெஸ்ட் அட்டன் போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஃப்ரீயாக ஃப்ரீயாக இருக்கிறவங்க வந்து அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிடுவாங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருப்போம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்போம், ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது வந்து அது வந்து டைம் இருக்காது. கரெக்டாக? அப்போது உங்களோட ஃப்ரீ டைமில் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ சைக்காலஜிக்கு வந்து நம்ம மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் எல்லாமே நம்ம வந்து டேக் ஓவர் பண்ணி டெஸ்ட் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுவோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னா டே டு டே லைஃப்பில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஸ்கீம்ஸு, மத்திய அளவில் மாநில அளவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், கேபினட் கேபினட் அமைச்சர்கள், அதே மாதிரி எஜுகேஷன் எஜுகேஷன் பாலிசினா என்ன, நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசினா என்ன, ஒரு ஒரு கல்வி திட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா என்ன பர்பஸ்க்காக கொண்டு வராங்க, அது வந்து எதுக்காக கொண்டு வராங்க, ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஒரு தெரிஞ்சு புரிஞ்சு படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா Hindu Tamil news paper, Dinamani news paper இந்த ரெண்டு பேப்பரையுமே வந்து நீங்கள் டே டு டே லைஃப்பில் நல்லா ரீட் பண்ணணும். சும்மா படம் பார்க்கக்கூடாது. மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து ரீட் பண்ணினீங்க அப்படின்னா பெட்டராக வந்து பத்துக்கு பத்து மதிப்பெண்கள் வந்து ஈஸியாக வந்து வாங்கிடலாம். ஸோ மேஜரில் நீங்கள் ஒரு eighty five plus eighty five plus mark ninety five plus mark score பண்ணுறீங்க அப்படின்னா அசால்ட்டாக நாற்பதுக்கு நாற்பது மதிப்பெண்கள் நீங்கள் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எங்கேயோ போயிடலாம். தாராளமாக வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் நம்முடைய டெஸ்ட் பேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்குமே வந்து டெய்லியுமே இல்லைனா கூட வீக்லி ட்வைஸ் வந்து நம்ம டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ண ரெடியாக இருங்க. ஏன்னா மேஜர் படிக்கணும், தமிழ் தகுதி தேர்வு படிக்கணும், கரண்ட் அஃபேர் ஜிகே படிக்கணும், அதே மாதிரி எஜுகேஷனல் சைக்காலஜி படிக்கணும். இந்த நாலுமே வந்து படிக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். அதனால அதுக்குன்னு சொல்லி டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் படித்தா மட்டும்தான் வந்து மார்க் வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண முடியும். நீங்கள் இப்போ என்ன மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ இதை பொறுத்து தான் வந்து உங்களோட ஒரிஜினல் மா எக்ஸாமில் வந்து மார்க் வந்து கெயின் ஆகும். அதை மைண்டில் வச்சு எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாமல் கவனக்குறைவும் இல்லாமல் கவனத்தோட இந்த ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க. சரியா? அதுக்கான என்ன பிளானோ நான் டெஸ்ட் பேஜில் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. புதுசாக யாராவது நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து பிரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய teachers, B Ed student, M Ed student, P G student எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.